ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன வீடியோனா making வீடியோ தாங்க. soldering clip stand வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கும்போது ரேட்டு 800 ரூவாலேருந்து 1500 ரூவா ரேஞ்சில் இருக்குங்க. அதனால் நம்ம வீட்டிலேயே soldering stand ரெடி பண்ண போகிறோங்க. இதுக்கு நமக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபா ரேஞ்சிலே முடிச்சிட்டோம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் stayகம்பி, இதோட ரேட்டு வந்து 15 ரூபா வரும். நெக்ஸ்ட்டு வந்து crocodile clip, இதோட ரேட்டு வந்து 18 ரூபா வரும். இது வந்து நமக்கு தேவைக்கேற்ப வாங்கிடலாம். நான் எனக்கு வந்து 4 கிளிப்பு யூஸ் பண்ண போகிறேன், அதனால் 4 கிளிப்பு வாங்கிட்டேன். இதே இது 2 கிளிப் யூஸ் பண்ணுறீங்கன்னா 2 கிளிப் மட்டும் போதும். நெக்ஸ்ட் வந்து செல்ஃப் த்ரெட் ஸ்க்ரூவு, அப்படி இல்லைன்னா wood screw, அதோட சேர்த்து வாசரும் வாங்கிக்கோங்க. இது 4 நம்பர் வாங்கிக்கோங்க. இதோட ரேட் வந்து 2 ரூபா வரும். அப்புறம் சுவிட்ச் ஸ்க்ரூவும் அதோட வாசரும் 4 நம்பர் வாங்கிக்கோங்க. இதோட ரேட்டு வந்து 5 ரூபா வரும். அப்புறம் இந்த மாதிரி மரக்கட்டை ஒன்று வாங்கிக்கோங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபா கேட்பாங்க. இது நம்ம வீட்டிலே இருந்துச்சு, அதனால் நான் எங்கேயும் வெளியே வாங்கலை. மொத்தம் 50 ரூபா செலவுலேயே ஒரு soldering stand செஞ்சிடலாம். இதுக்கு முதல்ல மரக்கட்டையை இந்த மாதிரி செவ்வக ஷேப்பில் ஸ்கேல் வச்சு அளவு எடுத்து வெட்டி எடுத்துப்போம். வாங்கி வச்ச எல்லா பொருளையும் ஒரே இடத்துல அசம்பிள் பண்ணி வச்சுப்போம். அப்புறம் stayகம்பி எடுத்து ஒரு ஜான் அளவுக்கு இருக்கிற மாதிரி, அதாவது 15 சென்டிமீட்டர் அளவு இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துப்போம். இது நீங்கள் எத்தனை கிளிப்பு கனெக்ட் பண்ண போகிறீங்களோ அத்தனை நம்பர் கட் பண்ணி எடுத்துப்போம். நாம் வந்து 4 கிளிப்பு கனெக்ட் பண்ண போகிறோம், அதனால் 4 நம்பர் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் 2 கிளிப்பு கனெக்ட் பண்ண போகிறீங்கன்னா 2 நம்பர் மட்டுமே போதும். அப்புறம் கட் பண்ண எல்லா stayகம்பிலையும் ஒன் சைடு மட்டும் இந்த wood screw போகிற அளவுக்கு ரவுண்ட் ஷேப்பில் பெண்ட் பண்ணி எடுத்துப்போம். அப்புறம் crocodile clip எடுத்து அதோட ஸ்லீவை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன ஹோல் இருக்கும். இதில் நம்ம வாங்கி வச்ச சுவிட்சு ஸ்க்ரூவை மாட்டி பார்ப்போம். ஸ்க்ரூ வந்து உள்ளே போகலை, ஏன்னா ஹோல் ரொம்ப சின்னதாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா wood ஸ்க்ரூவை இந்த ஹோலில் வச்சு ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஹோல் வந்து பெருசாயிரும். சுவிட்சு ஸ்க்ரூ போகிற அளவுக்கு பெருசாயிரும். இந்த மாதிரி 4 கிளிப்லேயும் ஹோலை வந்து பெருசாக்கி எடுத்துப்போம். அப்புறம் அந்த crocodile கிளிப்போட ஸ்லீவையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்லீவ்லையும் இந்த ஸ்க்ரூ போகிற மாதிரி ஹோல் போட்டு எடுத்துருவோம் screw driver வச்சு. அப்புறம் நம்ம பெண்ட் பண்ணி வச்ச stayகம்பி எடுத்து அதோட ஆப்போசிட் எண்டில் 1 இன்ச்சு சைஸுக்கு இந்த மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துப்போம். ஏன் அதில் ஸ்லீவ் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் இந்த சுவிட்சு ஸ்க்ரூ உள்ளே போகிற மாதிரி சின்ன ரவுண்ட் ஷேப்புக்கு பெண்ட் பண்ணி எடுக்க முடியும். இந்த ஸ்லீவ் எடுத்து நம்ம சுவிட்சு ஸ்க்ரூ போகிற அளவுக்கு பெண்ட் பண்ணி எடுத்துப்போம். அப்புறமா பெண்ட் பண்ண stayகம்பியை எடுத்து ரெண்டு சைட்லேயும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் நம்ம பெண்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பெண்ட் பண்ணி எடுத்துப்போம். பெண்ட் பண்ண பிறகு ஸ்லீவ் எடுத்த சைடு மட்டும் இந்த crocodile கிளிப்பை சுவிட்சு ஸ்க்ரூவை போட்டு வாசர் போட்டு டைட் வச்சுப்போம்.
இது மாதிரி 4 crocodile கிளிப்பையும் டைட் வச்சுப்போம். அப்புறமா கிளிப்பு கனெக்ட் பண்ண ஆப்போசிட் சைடு பெண்ட் பண்ண இடத்துல wood ஸ்க்ரூவில் வாசரையும் போட்டு நம்ம கட் பண்ணி வச்ச wood பீஸில் கார்னர் சைடில் வச்சு டைட் வச்சுப்போம். இந்த மாதிரி wood screw வாங்கினதுனால என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஹோல் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்க்ரூவை கொஞ்சமாக அழுத்தி பிடிச்சி வுட்டில் டைட் வச்சாலே உள்ளே ஏறிடும் ஈஸியாகவே. இந்த மாதிரி மிச்சம் இருக்க 3 கிளிப்பையுமே தேவையான இடத்துல ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிப்போம். எனக்கு வுட்டில் 4 கார்னர்லையும் ஃபிக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் நான் 4 கார்னர்லையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு இதில் ஒரு பிசிபி போர்டை சால்டிங் பண்ணுற மாதிரி கிளிப்பில் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தோம். நல்லா அழகாகவே நிற்கிது. அப்புறமா ஒரு பல்பையும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தோம், நல்லாவே நிற்கிது. அப்புறமா நம்மக்கிட்ட ஒரு wood design வால் ஸ்டிக்கர் இருந்துச்சு. இதை இந்த வுட்டில் ஒட்டினா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதனால் அந்த ஸ்டிக்கரை அளவெடுத்து கட் பண்ணி ஒட்ட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், இதில் ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. இதுதான் சால்டிங் ஸ்டாண்டோட ஃபைனல் லுக்கு. இதில் சால்டிங் மிஷின்ஸ் ஹோல்டு பண்ணுற மாதிரி ஒரு ஹோல்டர் ஃபிக்ஸ் பண்ணி அடுத்த ஷார்ட்ஸில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன மேக் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டாண்டில் என்ன அப்டேட் பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க.